இன்றைக்கி நாம் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக பிடி கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கொழுக்கட்டை நாங்கள் வீட்டில் அடிக்கடி செய்வோம். ரெண்டு நாள் வரைக்கும் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், கெட்டும் போகாது. அந்த கொழுக்கட்டை எப்படி பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நெக்ஸ்ட்டு நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட்டு ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதை ஒரு வாணலியில் போட்டு ட்ரையாக வறுத்து எடுத்துக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் வறுத்து எடுத்தால் போதும். கருகிராமல் மிதமான தீயில வச்சே வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. நீங்கள் தேங்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டாலும் ஓகே தான். நான் துருவின தேங்காயாக எடுத்திருக்கேன். ஒரு வாணலியில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி அதில் துருவின தேங்காயோ அல்லது நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்க தேங்காயோ போட்டு கொஞ்சமாக வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருப்பு எள் இருந்துச்சு அப்படின்னா அதையுமே பேனில் போட்டு கருகிராமல் வறுத்துட்டு அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. உங்ககிட்ட வெள்ளை எள் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க, அது உங்களோட விருப்பம்தான். ஒரு கப் மாவுக்கு முக்கால் கப்பு வெல்லம் போதுமானதாக இருக்கும். நீங்கள் இனிப்பு அதிகமாக எடுத்துக்குவீங்க அப்படின்னா ஒரு கப் வெல்லம் கூட எடுத்துக்கோங்க. நான் முக்கால் கப்பு வெல்லம் தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் மாவுக்கு ரெண்டு கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். அதாவது ஒரு கப் மாவு, முக்கால் கப்பு வெல்லம், ரெண்டு கப் தண்ணி. ஸோ இதுதான் அளவு. முக்கால் கப் வெல்லத்தில் ரெண்டு கப் தண்ணி ஊற்றி கரையிற வரைக்கும் மட்டும் நீங்கள் சூடு பண்ணிக்கோங்க. கம்பி பதெல்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. கரைஞ்ச வெல்லத்தை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. திரும்பவும் அதே பேனில் ஃபில்ட்ரு பண்ண வெள்ளை கரைசலை ஊற்றிட்டு கொஞ்சமாக சால்ட்டு போட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா தேங்காவையும் எள்ளையும் அதில் போட்டு கிளறி விட்டுட்டு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறணும். நான் முன்னாடியே தேங்காயை போட மறந்துட்டேன். நீங்கள் மாவு போடுறதுக்கு முன்னாடியே தேங்காயை போட்டுருங்க. ஏலக்காய் ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எனக்கு ஏலக்காய் போட்டால் பிடிக்காது, அதனால் நான் ஏலக்காய் சேர்க்கலை. மிதமான தீயில வச்சு மாவை கைவிடாமல் கிளறிட்டே இருங்க, அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஒன்று டு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே தண்ணி ஃபுல்லாக மாவு அப்சார்ப் பண்ணிக்கும். அப்படியே கீழே இறக்கி வச்சிருங்க. சூடு கொஞ்சம் போய் கை பொறுக்கிற சூடு வந்ததும் உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் மாவை பிடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி நாம் செய்யும் போதே மாவு பாதி வெந்து வந்திருக்கும். அதனால தான் நாம் அடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுத்தாலும் ரெண்டு நாளைக்கு கூட சாஃப்டாகவே இருக்கும். இட்லி பாத்திரத்தில் பத்து நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்தால் போதும். பாருங்கள் சூப்பராக வெந்து வந்துருச்சு. அப்படியே வாயில் வச்சதும் கரையிற மாதிரியான கொழுக்கட்டை ரெடி. பாருங்க பத்தே நிமிஷத்தில் சூப்பராக பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு இருபது நிமிஷம் கூட ஆகாது. ரொம்பவே ஈஸியாகவும் டக்குன்னு செஞ்சிடலாம். நீங்களுமே இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு இந்த வருஷ விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக வீட்டில் கொண்டாடுங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.